வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும், Sri Lanka அரசாங்கத்திடம் எடுத்துரைத்துள்ள ஐநா ஆணையாளர். செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படும் குழந்தைகளின் எச்சங்கள், தொடரும் அகழ்வு பணிகள். சமூக ஊடகங்களை குற்றஞ்சாட்டும் தமிழரசு கட்சி, செம்மணியில் தாம் விரட்டப்படவில்லை எனவும் கருத்து. போதைப்பொருள் விவகாரம், கைதாகி வரும் திரைப்பட பிரபலங்கள். அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தை கிடையாது, ஈரான் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். செம்மணியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் குழந்தை உட்பட 3 மனித சிதலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன்படி இதுவரை மொத்தமாக 22 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகளுக்கான நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது என்ற உத்தரவுக்கு அமைய நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் குழந்தையின் மண்டையோட்டு தொகுதி உட்பட 3 மனித சிதிலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்த மைதானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அகழ்வுகள் இடம்பெற்றன. 3 குழந்தைகளின் மனித சிதிலங்கள் உட்பட 19 மனித சிதிலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அந்த புதைக்குழி மனித புதைக்குழியாக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 45 நாட்களுக்கு இரண்டாம் கட்ட அகழ்வுகளை மேற்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருந்தது. இதன்படி அகழ்வுகளுக்கான செலவின பாதீடு சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அதுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெறும் என்ற உத்தரவுக்கு அமைய நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி இதுவரை 22 மனித சிதிலங்கள் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 45 நாட்களுக்கு பாதீட்டு அளவு உள்ளதால் முதல் 15 நாட்களுக்கு அகழ்வு பணிகள் சிறிய இடைவெளி விட்டு மீண்டும் தொடர்ந்து நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனின் பதவி பறிக்கப்பட்டால் அடுத்ததாக அந்த பதவிக்கு சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் தெரிவாகுவார் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இடைநிறுத்துமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி தொடர்பில் இவ்வாறு தெரிவித்தார். தனக்கு அடுத்ததாக அதிகப்படியான வாக்குகளை எடுத்த சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரன் என்றும் தனது பதவி இல்லாமலாக்கப்பட்டால் அந்த இடத்துக்கு கௌசல்யா தெரிவாகுவார் என்றும் அர்ஜுனா எம்பி தெரிவித்தார். தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கௌசல்யா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குமாறு Sri Lanka அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் வோல்கர் டார்க் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான தனது விஜயத்தை நிறைவு செய்த பின்னர் நேற்றைய தினம் பிற்பகல் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீண்டகாலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவிக்குமாறு கோரியதாகவும் ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். ஒரே பாலின திருமணத்தை குற்றமற்றதாக முன்மொழியும் தற்போதைய சட்டம் மூலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என நம்புவதாக வோல்கர் தெரிவித்தார். மேலும் நிகழ்நிலை பாதுகாப்பு குறித்த சட்டம் இடைநிறுத்தப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலான விசாரணைகளை மீண்டும் தொடங்குவது நேர்மறையான நடவடிக்கை என தெரிவித்துள்ளதாகவும் கூறினார். அதேபோல் பாதுகாப்பு மற்றும் காவல்துறை சீர்திருத்தங்கள் மிகவும் முக்கியமானவை எனவும் வலியுறுத்தியதாக உயர்ஸ்தானிகர் வோல்கர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நல்லிணக்க செயற்பாடுகள் குறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பாராட்டு தெரிவித்துள்ளதுடன் காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சினை குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றிருந்தது. இலங்கை விஜயத்தின் போது நாட்டில் ஏற்பட்டு வரும் மாற்றம் ஒன்றுக்கான அறிகுறிகளை தான் அவதானித்துள்ளதாகவும் அனைத்தின மக்களின் நிம்மதி சந்தோஷமாக வாழும் காலம் ஒன்று மலர்ந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருப்பதாகவும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் தெரிவித்தார். இலங்கையில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டார்க் தனது முழு ஆதரவையும் தெரிவித்தார். இலங்கையில் தற்போது இடம்பெற்று வரும் புதிய அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தை பாராட்டிய உயர்ஸ்தானிகர் வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள அனைத்து மக்களும் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர் என்று தெரிவித்தார். தனது இலங்கை விஜயத்தின் போது இலங்கையில் நடைபெற்று வரும் புதிய மாற்றம் குறித்து தெளிவான புரிந்துணர்வை பெற முடிந்ததாக தெரிவித்த அவர், இன்று நாட்டின் அனைத்து மக்களும் சிறந்த எதிர்காலத்துக்கான புதிய நம்பிக்கைகளை கொண்டுள்ளனர் என தான் நம்புவதாகவும் கூறியுள்ளார். காணாமல் போன தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. வடக்கு மற்றும் தெற்கில் காணாமல் போனவர்களின் உறவினர்களின் வேதனைகள் ஒரே மாதிரியானவை என்றும் அவர்கள் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைகள் நிறைவேறும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் எதிர்பார்க்கின்றது என்று உயர்ஸ்தானிகர் மேலும் கூறினார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி anura kumara dissanayake காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினையை அனுபவ ரீதியாக எதிர்கொண்ட ஒரு அரசியல் இயக்கமாக தனக்கு அது தொடர்பான புரிதல் இருப்பதாக தெரிவித்தார். நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாக்க தேவையான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதற்கும் தனது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் Sri Lanka அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஐநா மனித உரிமைகள் சபையின் ஆணையாளருக்கு மனு கையளிக்கப்பட்டுள்ளதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நீதியமைச்சர்களுக்கு நாங்கள் இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பி வைத்திருந்த நாங்கள் அதன் தொடர்ச்சியாக பங்குனி மாதம் பிரதமர் அவர்களை நேரில் சந்திச்சும் கோரிக்கைகள் அடங்கிய பெயர் பட்டியலுடன் முன்வைத்திருந்த நாங்கள் அதனையும் ஐக்கிய நாடுகளுக்கான ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்த நாங்கள் இது ஊடாக இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற செய்தியையும் கூறியிருந்தோம். அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக செவிமடுத்து கேட்டு அறிந்து கொண்டார். எனவே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடயம் பிரதானப்படுத்தப்பட வேண்டும் என்பதனை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தும் இந்த நேரம் இந்த அரசு வந்தது வாக்குறுதிகளோடு வந்து ஆசனமேறி இருந்தது அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதாக. ஆனால் இதுவரைக்கும் ஒரு அரசியல் கைதி கூட விடுவிக்கப்படலை என்ற ஒரு செய்தி தொடர்ச்சியாக ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கின்றது. இதே நேரம் கடந்த காலங்களில் தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில் தொடர்பு கொண்டு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களோட நேரடியாக கூட ஆட்சிக்கு வர முதல் தொடர்பு கொண்டு கதைத்த பொழுது தாங்கள் வந்து 24 மணித்தியாலத்துக்குள் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு விடுதலை தருவதாக அந்த நேரத்தில் வாக்குறுதி அளிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு சாட்சிகளாக இருக்கின்றார்கள்.
செம்மணி அணையா விளக்கு போராட்டத்திலிருந்து தன்னையும் சாணக்கியனையும் எவரும் விரட்டவும் இல்லை. சமூக ஊடகங்களில் திரிவுபடுத்தி பொய்யான தகவல்களை பரப்புவதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மீதான தனிப்பட்ட விரோதத்தை மையமாக கொண்ட குழு ஒன்றே செம்மணி அணையா விளக்கு போராட்டத்தில் குழப்பம் விளைவித்ததாக CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
நாங்கள் போன பொழுது முழுமையான அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம். கிட்டத்தட்ட 15 நிமிஷம் நாங்கள் இருந்தோம். நானும் இருந்தேன். நாங்கள் இருந்து எங்களுடைய அஞ்சலி நாங்கள் திரும்ப மயிலட்டிக்கு போகிறது எழும்பி நடந்து அமைதியாக வந்தோம். நானும் முன்னுக்கு வந்தேன். நான் வரப்பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு வீண்டு இப்போ நான் வீதியில் போனேன். கண்டி வீதியில் நடந்தேன் போகிறதுக்கு என்ன வாகனத்தை நோக்கி போனேன். அப்போ சில குரல்கள் எனக்கு எதிராக அடித்தது. நான் அதை போய் சட்டம் பண்ணவே இல்லை. நான் என்னோட பாடு நடந்து போனேன். போய் என்னோட வாகனத்துக்கு போனால் பின்னால் சில பேர் சத்தம் போட்டார்கள், கூறினார்கள். அப்போ அதில் எனக்கு போயக்கே நான் பார்த்தேன், அங்கே நின்றவர் அவரோடு சேர்ந்தவர்கள். இப்பொழுது நான் எல்லா வீடியோக்களையும் பார்த்த பிறகு தான் என்னுடைய கதைக்கிறேன். அவர்கள் திட்டமிட்டு பேசுகிறதையும் நான் பார்த்தேன். அவர்கள் என்னை குறிவைத்து பேசுகிறதையும் பார்த்தேன். அவருக்கு ஒரு எனக்கு எதிராக குரோதம் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது. அவர் கட்சிக்கு எதிராக கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினாலே மத்திய செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய அவரை கட்சியிலிருந்து நாங்கள் நீக்கிறோம். அவருக்கு அதுக்கு பிறகு பல குழப்பங்கள் பேச்சுக்களை நடத்தி இருக்கிறார். அது அவருடைய தன்மை. நான் போகிற பொழுது என்னை பற்றி பேசினார்கள். நான் அதை பற்றி நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்த்தா தெரியும், நான் சலனம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை நடந்தேன். நான் ஓட இல்லை, இதுதான் முக்கியம். நான் ஓட இல்லை.
தமிழரசு கட்சி தலைவர் CV.K. Sivagnanam விரட்டி அடிக்கப்பட்டார். ஒரு தரம் விரட்டி இல்லை, நான் எழும்பி நடந்து போனேன். அகற்றப்பட்டார், நான் அகற்றப்பட இல்லை, நாங்களாகத்தான் போனாங்க. இதில் ரெண்டு விஷயம், எந்த மக்களும் எங்களை அகற்றவில்லை, வர வேண்டாம் என்று சொல்லவில்லை, பங்கு பெற்ற வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு சின்ன குழு கிளிநொச்சியிலே இருந்துதான் கூட வந்திருந்தது. அந்த குழுவுக்கும் எங்களுக்கும் எனக்கும் பொதுச் செயலாளருக்கும் கட்சிக்கும் முரண்பாடு உண்டு. அதை வைத்து ஒரு பெரிய புனிதமான ஒரு முயற்சியை அசிங்கப்படுத்தின அசிங்கமான செயல் நான் கட்சி சார்ந்து நான் கண்டிக்கிறேன். அது இனிமேல் அது சம்பந்தமான அது போன்ற சம்பந்தமான விடயங்களில் நீதி செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களிடம் நான் கையளிக்க விரும்புகின்றேன்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் கால் தடுமாறிய நிலையில் கிணற்றில் விழுந்த சிறுவன் ஒருவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் அச்சுவேலி தோப்பு பகுதியில் சிறுவன் ஒருவன் தனது தாத்தாவுடன் தோட்டத்துக்கு நீர் நிறைப்பதற்கு சென்றுள்ளார். நீரை நிறைத்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சிறுவன் வளர்ப்பு மீன் பிடிப்பதற்காக வாளியை கயிற்றுடன் கிணற்றில் இறக்கிய போது கால் தடுமாறிய நிலையில் கிணற்றுக்குள் விழுந்துள்ளான். கிணற்றில் அதிகளவு நீர் நிறைந்து காணப்பட்டமையினால் கிணற்றில் விழுந்த சிறுவன் மூச்சு திணறி உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்தனர். சம்பவத்தில் தோப்பு பகுதியைச் சேர்ந்த 10 வயதுடைய பிரதீபன் தர்ஷன் எனும் சிறுவன் உயிரிழந்துள்ளான். உயிரிழந்த சிறுவனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் பிரபலமான நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகியான பிரசாத்திற்கு போதைப் பொருள் விநியோகம் செய்ததாக பிரதீப் என்பவரை கடந்த சில நாட்களுக்கு முன் காவல்துறையினர் கைது செய்தனர். அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரபல நடிகரான ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கழுகு திரைப்படத்தில் நடித்து பிரபலமான நடிகர் கிருஷ்ணாவுக்கும் போதைப்பொருள் வழக்கில் தொடர்பு இருப்பதாக பரபரப்பான தகவல்கள் வெளியானதை அடுத்து நடிகர் கிருஷ்ணாவை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் கிருஷ்ணாவை 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி நடிகர் கிருஷ்ணா கெவினை ஜூலை 10ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க எழும்பூர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மருத்துவ பரிசோதனை முடிந்து நடிகர் கிருஷ்ணா கெவின் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எழும்பூர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
அணு ஆயுதங்கள் பற்றி அமெரிக்காவுடன் எந்த பேச்சுவார்த்தைக்கும் உடன்படவில்லை என ஈரான் தெரிவித்துள்ளது. அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கூற்றை ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் நிராகரித்து இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்துவது தங்கள் நலன்களுக்கு உதவுமா என்பதை ஈரான் இன்னும் ஆராய்ந்து வருவதாகவும், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரான் அணுசக்தி வசதிகள் மீது நடத்திய தாக்குதல்களுக்கு பிறகு 5 சுற்று பேச்சுவார்த்தைகள் தடைப்பட்ட நிலையில் இந்த மதிப்பீடு நடைபெற்று வருவதாகவும் அரக்ஷி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியதை அரக்ஷி ஒப்புக்கொண்டார். கடந்த நேட்டோ உச்சி மாநாட்டில் பேசிய ட்ரம்ப், அமெரிக்கா மற்றும் ஈரான் அடுத்த வாரம் சந்திக்கும் என்று தெரிவித்திருந்தார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதை தடுக்க அமெரிக்கா முயன்று வருவதாகவும் ஆட்சி மாற்றம் என்பது ஒரு சாத்தியமான விளைவு என்றும் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டும், ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் எடுத்துரைத்துள்ள ஐநா ஆணையாளர். செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்படும் குழந்தைகளின் எச்சங்கள், தொடரும் அகழ்வு பணிகள். சமூக ஊடகங்களை குற்றஞ்சாட்டும் தமிழரசுக் கட்சி, செம்மணியில் தாம் விரட்டப்படவில்லை எனவும் கருத்து. போதைப்பொருள் விவகாரம், கைதாகி வரும் திரைப்பட பிரபலங்கள். அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தை கிடையாது, ஈரான் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.